வணக்கம் நாமக்கல் மக்களே, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் சொத்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முத முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அப்டேட்டாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம், அதாவது ராசிபுரத்துலேருந்து ஆத்தூர் போகிற வழியில் வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்க இருக்குங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு சர்வீஸ், ஒரு வீடு, ஒரு சர்வீஸ் வந்து இருக்குங்க. தடம் வந்து பார்த்தீங்கன்னா மண் தடம் தாங்க. ஒரு பதினஞ்சு அடி மண் தடம் தான் இருக்குங்க. ஒரு லாரி போகலாம். இந்த சொத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலத்தை ஓனர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராவது இந்த நிலம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் வாங்க. நம்ம விலை குறைச்சி பண்ணிக்கலாம். Thank you.